ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த sangupoo இப்போ தான் கிடச்சிச்சு. சங்குப்பூவில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான இந்த சங்குப்பூவோட sangupoo டீ போட்டு எல்லாருமே குடிப்பாங்க. ஏன்னா இது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. அதுவும் இல்லாமல் முக்கியமாக பெண்களுக்கு அந்த வயிற்று பிரச்சனை, அதாவது அந்த மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த பெயின், அது ரொம்பவே க்யூர் ஆகுது. அதுவும் இல்லாமல் சுகர் பேஷண்ட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அதில் இந்த பூவை போட்டு அந்த நிறம் வந்து அந்த தண்ணியில் வர வர வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தேன் கலந்து சாப்பிடலாம், லெமன் கலந்து சாப்பிடலாம். அதை தான் sangupoo டீன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டாக சங்குப்பூவில் கேசரி பண்ணலாம்னு சொல்லி நான் இன்றைக்கி கிடச்ச சங்குப்பூவை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பூ கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியாச்சு. இப்போ அந்த கொஞ்ச நேரத்தில் அந்த கலர் எல்லாமே வந்துருச்சு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் அந்த பூவை வந்து நீங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை நீங்கள் கொஞ்சம் வடிகட்டிடுங்க. ஏன்னா அந்த சங்குப்பூவில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாமே அந்த இதில் இருக்கும், அது நமக்கு கடைசியில் தெரியும். ஸோ இதை வடிகட்டினதுக்கப்புறமா இன்றைக்கி ஃபுட் கலர் நம்ம நார்மலாக ஆட் பண்ணி கேசரி பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த சங்குப்பூவோட தண்ணியிலேயே நம்ம கேசரி செய்யலாம். ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லது, அதோட ஸ்வீட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லி இன்றைக்கி நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். சங்குப்பூவை கொதிக்க வச்ச தண்ணியோட கொஞ்சம் ஆலிவேரா ஜெல் சேர்த்துட்டு விட்டமின் டேப்லெட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணினீங்கன்னா நல்லா ஃபேஸ் பளிச்சுன்னு ஆகும். உங்களுக்கு ஃபேஷியல் மாதிரி ஒரு இதுவும் வரும். sangupoo வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுடைய சுகர் எல்லாம் குறையும், கொழுப்பை கரைக்கக்கூடியது. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கக்கூடிய இந்த பூவை நம்ம கண்டுக்காமல் இருக்கிறோம். இந்த பூ இப்போ கிடைக்கவே மாட்டேங்குது. ஸோ இப்போ அந்த தண்ணி கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரவையை வறுத்துட்டு கேசரிக்கு ரெடி பண்ணுற மாதிரி பண்ணியாச்சு. கேசரி பக்கம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் இது சங்குப்பூவில் பண்ணுறோம். அந்த ப்ளூ கலர் வந்து கொஞ்சம் நம்ம பூ நிறைய போட்டிருந்தோம்னா கலர் நல்லாவே தெரியும். இப்போ நம்ம ரவையை போட்டோன்னே அந்த கலர் வந்து ஓரளவுக்கு இதாக தான் இருந்தது. பட் டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிச்சு. ஸோ இந்த ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த சங்குப்பூவில் ஏதாவது கண்டிப்பாக நம்ம பண்ணி சாப்பிடணும். அப்படி நீங்கள் கேசரி செய்ய விருப்பம் இல்லைன்னா மார்னிங் வந்து வெறும் வயிற்றுல இந்த sangupoo டீ குடிக்கலாம். இது வந்து பெண்களுக்கு வந்து சங்குப்பூவை வந்து நல்லா வடிகட்டிட்டு அந்த தண்ணியில் நீங்கள் கொஞ்சம் ஹனி சேர்த்து குடிச்சிங்கன்னா பெண்களுக்கு நல்லது. இதே இதை ஆண்களுக்கு நீங்கள் பார்க்கும்போது அதே சங்குப்பூவை நல்லா கொதிக்க வச்சு அந்த நிறம் வந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் லெமன் கலந்து ப பசங்க குடித்தாங்கன்னா அவங்களோட ஹெல்த்துக்குமே நல்லது. ஸோ இந்த ச சங்குப்பூவோட பலன்கள் எல்லாமே உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு நெய் சேர்த்துட்டு கேசரி கிண்டியாச்சு. ஸோ sangupoo கேசரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ கேசரியை நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். கேசரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம நார்மலாக பண்ணுற கேசரி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே தான் இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you, bye.